வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் கைவரிசை காட்டிய மர்ம கும்பல். ஜன்னல் வழியாக நுழைந்து வீட்டை சூறையாடிய கொள்ளையர்கள். லட்சக்கணக்கான தங்க நகை, எழுபதாயிரம் பணம் என அனைத்தும் கொள்ளை.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து குளிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டேன். என் தம்பி வந்து நோட் எடுக்க வந்தான். அப்போ வந்துட்டு நான் வந்து அவன்கிட்ட கேட்டேன், ஏன்டா பீரோவெல்லாம் திறக்கிற அப்படின்னு கேட்டேன். பார்த்தா அப்புறம் அவங்க அம்மா தான் திறந்துருக்காங்கன்னு நினச்சிட்டு நான் பீரோவை மூடிட்டு போகலான்னு வந்தேன். மூடிட்டு போகலான்னு வந்தால் இந்த மாதிரி பீரோ திறந்து கிடந்துச்சி. அப்புறம் அந்த பீரோ போய் பார்த்தேன், அதுவும் உடஞ்சி கிடந்துச்சி. நான் வந்து உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் இந்த மாதிரி. அப்புறம் வீட்டிலேருந்து வந்தாங்க. வந்து இந்த மாதிரிலாம் பார்த்தாங்க. எந்த வழியாக வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. நான் உடனே மாடியிலலாம் போய் பார்த்தேன், எல்லா சைடும் பார்த்தேன், யாரும் காணோம். வந்ததுக்கான அடையாளம் இல்லை. அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் நான் ஃப்ரிட்ஜை திறந்தேன். ஃப்ரிட்ஜு பக்கத்தில் தான் ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னலை உடச்சி வந்திருக்காங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆயப்பாடி கிராமம் பெரிய தெருவுல சமீரா பர்வின் என்பவங்க தங்களோட இரண்டு மகன் மற்றும் இரண்டு மகளோட வசிச்சுட்டு வராங்க. இவங்களோட கணவரான அப்துல் லத்தீப் என்பவர் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு வர்றதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி அவங்களோட உறவினர் வீட்டுல திருமண நிகழ்ச்சி இருந்திருக்கு. திருமண நிகழ்ச்சிக்காக முப்பதாம் தேதியே சமீரா பர்வின் கும்பகோணம் போயிருக்காங்க. அதோட இன்னும் வீட்டுக்கு வரலன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இன்னைக்கு மதியமா சமீரா பர்வினோட மகன் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போது வீட்டோட ஜன்னல் உடைக்கப்பட்டு இருக்கிறது கண்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இதையடுத்து உடனே வீட்டுக்குள்ள போய் எல்லா ரூம்லயுமே யாராவது இருக்காங்களான்னு தேடி இருக்கிறாரு. அப்போதான் வீட்டுக்குள்ள இருந்த நான்கு பீரோவும் உடைக்கப்பட்டு பதினைந்து பவுன் நகையும் எழுபதாயிரம் ரூபாய் பணமும் திருடு போயிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க சேர்த்து வச்சிருந்த பதினைந்தாயிரம் உண்டியல் பணமும் திருடு போயிருக்கிறது தெரிய வருது. இதையடுத்து அவங்களோட குடும்பத்துக்கு தகவல் கொடுத்த நிலையில அவங்க அங்க வந்திருக்காங்க. மேலும் பொறையார் காவல் நிலையத்துல புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில பொறையார் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த நிலையில தான் வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல கொள்ளை நடந்திருக்கிறது அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
मेरी भी तो बिना दिक्कत ही है, मेरी भी खराब हुई है तेरी वजह से। ये सुन, मेरी भी खराब हुई है तेरी वजह से।
இந்தியாவையே உலுக்கிய அதுல் சுபாஷ் வழக்கின் அதிர்வலைகள் அடங்கும் முன் விவாகரத்து வழக்கு நடக்கும் போதே தன் உயிரை மாய்த்து கொண்ட கணவன், கணவனை அவதூறாக பேசி தற்கொலைக்கு மனைவிதான் தூண்டியதாக தாய் கண்ணீர் மல்க புகார்.
सिर्फ बाकी जो मर्जी करना वो करो, कोई दिक्कत नहीं है। तो लेकिन I don't have anything to
पहले तो नहीं नहीं अभी आप अभी अभी पहले तो धमकी दो, सुसाइड कर लूंगा और घर छोड़ के चला जाऊंगा, बिजनेस ले लूंगा पूरा।
ये कर लूंगा, वो कर लूंगा, शक्ल नहीं दिखाऊंगा, ये सब करो।
பூகம்பத்தையே உருவாக்கிய கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாத ஆடியோ, புயலை கிளப்பிய சிசிடிவி ஆதாரம், ஆறு நாட்களுக்கு முன் மனைவி போட்ட ஒரே ஒரு போஸ்ட். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த அதுல் சுபாஷ் தனது வீட்டில் செய்து கொண்டார். அவர் இறக்கும் முன் பல பக்க கடிதங்களையும் எழுதி வைத்திருந்தார். அவர் இறந்ததற்கு மனைவிதான் காரணம் என்றும் குற்றம் சாட்டப்பட்டு அவர் கைதும் செய்யப்பட்டார். அந்த சம்பவத்தின் அதிர்வலைகள் ஓயும் முன் தற்போது டெல்லியில் ஓர் சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், டெல்லியைச் சேர்ந்த நாற்பது வயதானவர்தான் புனித் குரானா. இவரது மனைவிதான் மணிகா பாவா. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர்கள் திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து பேக்கரி கடை ஒன்றையும் காஃபி ஷாப் ஒன்றையும் வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது கடந்த வருடத்தின் கடைசி நாள் அன்று வீட்டில் தூக்கிட்டு தன் உயிரையே மாய்த்து கொண்டார் புனித் குரானா. அவர் ஏன் தற்கொலை செய்து கொண்டார் என்பது குறித்து போலீசாரும் தீவிரமாக விசாரித்து வந்தனர். அப்போது இந்தியாவையே உலுக்கும் அளவுக்கு ஓர் அதிர்ச்சிகர தகவல் கிடைத்தது. ஆம், புனித்துக்கும் அவரது மனைவிக்கும் இடையே தொழில் தொடர்பாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் அதனால் இருவரும் விவாகரத்து பெற முடிவும் செய்துள்ளனர். அது தொடர்பான வழக்கும் தற்போது நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இரண்டு வருடம் இவர்கள் பிரிந்திருந்ததாகவும் தெரிகிறது. இந்த ஒரு நிலையில் மன உளைச்சலில் இருந்த புனித் தன் உயிரையே மாய்த்து கொண்டுள்ளார். மேலும் திங்கட்கிழமை இரவுதான் புனித்துக்கும் அவரது மனைவிக்கும் தொலைபேசியில் மிக பெரும் சண்டை ஏற்பட்டதும் தெரிய வந்தது.
अब है कि इन पुनीत खुराना को आपको खुद को इंटरलिंक अकाउंट हटा देने चाहिए थे ना।
अरे सर रुको ना यार।
அதில் கணவனை கடுமையாக மணிகா திட்டியதாகவும் தெரிகிறது. மேலும் இவர்கள் சம்பவம் தொடர்பாக தற்போது சிசிடிவி காட்சியையும் போலீசார் கைப்பற்றி இருக்கின்றனர். அதிலும் கடுமையான வார்த்தைகளை மணிகா பயன்படுத்தியதாக புகாரும் எழுந்துள்ளது. மேலும் ஆறு நாட்களுக்கு முன்பு ஒரு போஸ்ட் ஒன்றையும் போட்டுள்ளார் மணிகா. அனைத்து நச்சுத்தன்மை மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் சிறப்பாகவும் இருக்க முயற்சிக்கிறேன் என்று போட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதில் அவர் யாருடைய பெயரையும் குறிப்பிடவில்லை. இந்த ஒரு நிலையில்தான் தன் மகனின் இறப்புக்கு மணிகா தான் காரணம் என்றும் மணிகா தனது ஷேரை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்ததாகவும் புனித்தின் தாயும் கண்ணீர் மல்க புகார் அளித்ததாகவும் தெரிகிறது. முக்கியமாக தன் மகனை டார்ச்சர் செய்ததாகவும் அதனால்தான் விபரீத முடிவை எடுத்ததாகவும் தாய் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த ஒரு சம்பவம் தான் தற்போது இந்தியாவில் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.